வணக்கம் நேயர்களே, இன்று பிறந்த நாள் காணும், அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தநாள் காணும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர், ராமநாதபுரம் பாராளுமன்ற பொறுப்பாளர், தொழிலதிபர் திரு GBS K நாகேந்திரன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு காலை நெசப்பாக்கம் முதியோர் இல்லத்தில் உணவு வழங்கியும், விருகம்பாக்கம் அண்ணாஜி நகர் பூங்காவில் மரக்கன்று நட்டும், மதியம் கே கே நகர் முனுசாமி சாலையில் அமைந்துள்ள ஜிபிஎஸ் அலுவலகம் முன் பொதுமக்களுக்கு அன்னதானமான பிரியாணியையும் தாகம் தீர்க்கும் மோர் வழங்கியும் நலத்திட்டங்கள் வழங்கியும் தனது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் மாநில, மாவட்ட, மண்டல், வட்ட, கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இது போன்ற முன்மாதிரியான பொதுமக்களுக்கு பல நலத்திட்டங்களையும் அன்னதானங்களையும் வழங்கி வழங்கிய நல் உள்ளம் கொண்ட ஜிபிஎஸ் நாகேந்திரன் அவர்களை நமது Maveeran News Tv பாராட்டி மகிழ்கிறது. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜி. நன்றி, வணக்கம்.